maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். 159 பேர் பலி, 203 பேர் மாயம், 8.3 லட்சம் பேர் பாதிப்பு. ராம்பொடி மண் சரிவில் உயிரிழந்த 7 பேரின் சடலங்கள் மீட்பு, 25 பேர் மாயம். நாடு முழுவதும் 65,000 மின் துண்டிப்புகள், மக்களுக்காக களத்தில் நிற்கும் மின்சார சபை ஊழியர்கள். இலங்கையை கடந்து சென்னையை நோக்கி நகரும் டிட்வா புயல், கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை. மண்ணுக்குள் புதைந்த சோதனை சாவடி, சிக்குண்ட ராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்பு. டிட்வா புயல், ஏர் இந்திய நிறுவனம் விடுத்துள்ள முக்கிய அறிவிப்பு. மன்னார் கட்டுக்கரை குளப்பகுதி ஆபத்தில். இலங்கைக்கு ஆபத்து குறையவில்லை, வெளியான அதிர்ச்சி தகவல். கண்டியில் 20 குழந்தைகள் உள்ளிட்ட 120 பேர் மாயம், 10 பேரின் சடலங்கள் மீட்பு. தொடர்வென விரிவான செய்திகள். நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தங்களினால் கடந்த 16ஆம் தேதி முதல் நேற்றிரவு 8 மணி வரை மொத்தம் 159 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் 203 பேர் காணாமல் போயுள்ளதாக அந்த நிலையத்தில் புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி கண்டி மாவட்டத்தில் இதுவரை 52 பேர் உயிரிழந்ததுடன் 105 பேர் காணாமல் போயுள்ளனர். பதுளை மாவட்டத்தில் 52 பேர் உயிரிழந்ததுடன் 42 பேர் காணாமல் போயுள்ளனர். மாத்தளை மாவட்டத்தில் 18 பேரும், கேகாலை மாவட்டத்தில் 9 பேரும் பலியாகியுள்ளனர். அந்த மாவட்டங்களில் முறையே 6 மற்றும் 24 பேர் காணாமல் போயுள்ளனர். இந்த அனர்த்தங்களால் நாடு முழுவதும் 234,503 குடும்பங்களைச் சேர்ந்து 833,985 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் 34,198 குடும்பங்களைச் சேர்ந்து 1,22,822 பேர் 919 பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கொத்மலை ரம்பொடை மண் சரிவில் உயிரிழந்த 7 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் 25 பேரை காணவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். முன்னதாக 50 பேர் குறித்த பகுதியில் சிக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. அந்த பகுதியில் உள்ள ஒரு வீட்டிலுள்ள ஒருவர் கடந்த 27ஆம் திகதி மற்றும் 28ஆம் திகதி அதிகாலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நுவரெலியா புடலுஓயா சாலைகளுக்கு இடையில் ரம்போட கிராமத்தின் நடுப்பகுதி இடிந்து விழுந்ததாக தெரிய வந்துள்ளது. அதேவேளை அந்த பகுதியில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து தொலைபேசி சமிஞ்சைகளும் சேவையில் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
நாடுபூராகவும் நிலவும் சீரற்ற காலநிலையினால் அநேகமான பிரதேசங்களில் மின் துண்டிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொட்டும் மழைக்கு மத்தியிலும் மக்களுக்காக பணி செய்யும் இலங்கை மின்சார சபை ஊழியர்களின் காணொலி தற்போது வைரலாகி வருகின்றது. மரம் முறிந்து விழுதல், தூண்கள் உடைந்து விழுதல் போன்ற பல்வேறு அனர்த்தங்களின் காரணமாக இவ்வாறு மின் துண்டிப்புகள் இடம்பெற்றுள்ளன. இன்று காலையில் 65,000க்கும் அதிகமான மின் துண்டிப்புகள் பதிவாகியுள்ளன. இவற்றில் 26,000 மின் துண்டிப்புகள் மீண்டும் இயல்பு நிலைக்கு திரும்பியுள்ளன. தேவையான எண்ணிக்கையில் பணியாளர்களை பயன்படுத்தி சகல மின் துண்டிப்புகளையும் இயல்பு நிலைக்கு திருப்புவதற்கு அவசியமான நடவடிக்கைகள் இலங்கை மின்சார சபை அதிகாரிகள் மற்றும் சகல பணியாளர்களின் பங்களிப்புடனும் இடம்பெற்று வருகின்றன. வங்கக்கடலில் இலங்கைக்கு அருகே உருவான வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து நேற்று அதிகாலை வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் அதனையொட்டிய தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அருகே தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளை அடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. டிட்வா புயல் காரணமாக இன்று தென் தமிழகத்தில் அநேக இடங்களிலும், வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் 23 மாவட்டங்களில் காலை 7 மணி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதன்படி செங்கல்பட்டு, சென்னை, கடலூர், காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம் மாவட்டங்களில் இடிமின்னலுடன் கூடிய மிதமான மழையும், அரியலூர், கோவை, திண்டுக்கல், கரூர், மதுரை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தஞ்சாவூர், தேனி, நீலகிரி, திருவாரூர், திருச்சி மற்றும் திருப்பூர் ஆகிய மாவட்டங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் இடிமின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புயல் நகரும் போது வட தமிழகம் மற்றும் புதுச்சேரி கடலோர பகுதிகளில் இருந்து 50 கிலோமீட்டர் தொலைவில் காலையிலும் 25 கிலோமீட்டர் தொலைவில் மாலையிலும் நிலவக்கூடும். சென்னை கடலோர பகுதிகளுக்கு அருகே மாலை வரை மழை கணிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் கரையை கடக்காமல் கரையை தொட்டபடி கடல் பகுதியிலேயே வலுவிழந்துவிடும் என்றும் அதன் பின்னர் படிப்படியாக மழையின் தாக்கம் குறைந்து காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கின்றது. புயல் காரணமாக தென்கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் மணிக்கு 55 கிலோமீட்டர் முதல் 75 கிலோமீட்டர் வரையிலான வேகத்திலும், சென்னை உட்பட ஏனைய வடகடலோர மாவட்டங்கள், புதுச்சேரியில் மணிக்கு 60 கிலோமீட்டர் முதல் 80 கிலோமீட்டர் வரையிலான வேகத்திலும் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் பாதிப்பை எதிர்கொள்ள மாநில அரசு தயாராகி வருகின்றது. தேசிய மாநில பேரிடர் மீட்புக் குழுக்கள் வடகடலோர மாவட்டங்களில் முகாமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நோட்டன் பிரிட்ஜ் பகுதியில் பெய்து வரும் இடைவிடாத கனமழையின் விளைவாக விமல சுரேந்திர அணைக்கட்டு அருகேயுள்ள ராணுவ சோதனை சாவடிக்கு முன்பாக ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கியிருந்த 5 ராணுவ வீரர்கள் உயிருடன் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்கள் லட்சபான ராணுவ முகாமின் மீட்புக் குழுவினர் மீட்டு டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளதாக நோட்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்று நோட்டன் பிரிட்ஜ் கினிகத்தனை பிரதான வீதியில் ஏற்பட்ட மண்மேடு சரிவின் காரணமாக சோதனை சாவடி முழுமையாக மண்ணுக்குள் புதைந்துள்ளது. அப்போது 19வது இலங்கை தேசிய ராணுவ படையைச் சேர்ந்த சார்ஜென்ட் மேஜர் ஒருவரை உள்ளடக்கிய 5 வீரர்கள் சோதனை சாவடி நிலையத்தில் வழக்கம் போல் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டிருந்தனர். சரிவு ஏற்பட்டதை முதலில் கவனித்த நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் உடனடியாக லக்சபான ராணுவ முகாமின் கட்டளை அதிகாரியை தொடர்பு கொண்டனர். தகவல் கிடைத்ததை அடுத்து கட்டளை அதிகாரி உடனடியாக மீட்புக் குழுவுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்றார். பின்னர் நோர்டன் பிரிட்ஜ் போலீஸ் அதிகாரிகளுடன் இணைந்து மண்ணுக்குள் சிக்கியிருந்த வீரர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். மீட்கப்பட்ட 5 பேரும் உடனடியாக டிக்கோயா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மண் சரிவு காரணமாக நோட்டன் பிரிட்ஜ் கினிகத்தனை பிரதான வீதியில் போக்குவரத்து முற்றிலுமாக முடங்கியுள்ளதாகவும் வீதியிலுள்ள மண்மேட்டை அகற்றும் பணிகள் தற்போது இடம்பெற்று வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தொல்கிரிய மொன்ட்ரோவியா பகுதியில் இடம்பெற்ற மண் சரிவில் 20 பேர் வரை காணாமல் போயுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அவர்களை மீட்கும் பணி இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக சென்னை மற்றும் தென்னிந்தியாவின் சில நகரங்களில் விமான சேவைகள் பாதிக்கப்படலாம் என ஏர் இந்திய நிறுவனம் தெரிவித்துள்ளது. விமான நிலையம் செல்வதற்கு முன்னர் விமானங்களின் நிலவரத்தை பயணிகள் இணையதளத்தில் சரிபார்க்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையே டிட்வா புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை உட்பட பல நகரங்களில் ஏர் இந்திய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளது. உதவிகளுக்கு 011 6932 9333 அல்லது 011 6932 9999 என்று அவசர கள கட்டுப்பாட்டு அறை எண்களை தொடர்பு கொள்ள ஏர் இந்திய நிறுவனம் தெரிவித்துள்ளது. மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான்நீர் வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான்பகுதி பாதிப்படையும் ஆபத்து இருப்பதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதற்கமைவாக பரப்பு கடந்தான் அடம்பின் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பதோடு பாதுகாப்பு தேவையின் பொருட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் குறித்த விடயம் தொடர்பாக நீர்ப்பாசன திணைக்களத்தின் தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளி நாட்டை கடந்து சென்றாலும் ஆபத்து இன்னும் குறையவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மழையுடன் கூடிய வானிலை தற்போது தணிந்துள்ளது.
ஆனால் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் சில இடங்களில் 50 தொடக்கம் 75 மில்லிமீட்டர் லேசான மழை பெய்யக்கூடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் என கருணாநாயக்க குறிப்பிட்டுள்ளார். காற்றின் வேக நிலைமை தொடர்ந்து நிலைமையை பாதிக்கக்கூடும் எனவும் மேலும் இது வடக்கு மாகாணத்தை பெரிதும் பாதிக்கலாம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கடல் அலைகள் 2 முதல் 4 மீட்டர் வரை உயரக்கூடும் எனவும் மேலும் வடக்கு மாகாணத்தில் மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவது ஆபத்தானது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த மறைமுகமான தாக்கங்கள் நவம்பர் 30ஆம் தேதியாகும் போது நீங்கும் எனவும் அதன் பின்னர் சுமூகமான வானிலை நிலைமை உருவாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மகாவலி கங்கையின் நீர்மட்டம் அதிகரித்துள்ள நிலையில் மூதூர் பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தம் ஏற்படும் என்பதால் சாபிநகர் வேதத்தீவு மற்றும் கங்குவேலி கிராம பொதுமக்கள் உடனடியாக பாதுகாப்பான இடைத்தங்கல் நிலையங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையை உதவி பிரதேச செயலாளர், சிரேஷ்ட காவல்துறை பரிசோதகர், மூதூர் காவல்துறை பொறுப்பதிகாரி, நீர்ப்பாசன திணைக்கள பொறியியலாளர் மற்றும் மாவட்ட செயலாளர் ஆகியோர் முன்னெடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கண்டி மாத்தளை வீதியிலுள்ள அளவத்துக்கொடையில் இடம்பெற்ற மண் சரிவுக்குள் சிக்குண்டு 10 பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த மண் சரிவு நேற்று அதிகாலை 1 மணியளவில் ஏற்பட்டுள்ளது. அங்கோபுர அளவத்துக்கொடை வீதியில் ஏற்பட்ட இந்த அனர்த்தத்தினால் கிராமத்தின் பெரும்பகுதி பாதிக்கப்பட்டுள்ளது. சுமார் 50 குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு கிராமமே மண் சரிவுக்குள் அகப்பட்டு காணாமல் போயுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.